ஆத்ம நமஸ்காரம் ஐயா. இப்போ வந்து சித்த வித்தை பற்றி நிறைய பேசிகிட்டு இருக்காங்க. முதல்ல சித்த வித்தைனா என்ன? இது வந்து எளிய மக்கள்கள் பண்ண முடியுமா? அப்படி மக்கள் பண்ண முடிகிற மாதிரி இருந்தால் ஒரு சுருக்கமான ஒரு வழி சொன்னீங்கன்னா, அதுவும் உங்களோட அனுபவத்தில் சொல்கிறப்ப எங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும் ஐயா.
ஆத்ம நமஸ்காரங்க. சித்த வித்தை அப்படிங்கிறது வந்து சிவானந்த பரமஹம்சர் வந்து இந்த உலக மக்கள் வந்து பயனடைகிறதுக்காக கற்றுக் கொடுத்த பயிற்சி தாங்க சித்த வித்தை. சித்த வித்தை அப்படிங்கிறது மனதாலும் புத்தியாலும் கற்கக்கூடிய கல்வி அப்படிங்கிறதுக்கு பேர் தாங்க சித்த வித்தை. அது புதிய விஷயம் இல்லைங்க, இது நல்ல விஷயம். அதை தெளிவாக சிவானந்த பரமஹம்சர் சொல்லியிருக்காரு. நம்ம இங்கே இந்த பீடத்தில், குருபரான சாமி பீடத்தில் அவர் கற்றுக்கிட்டு இருந்த வந்து இங்கே தெளிவுபடுத்தினதை நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். நீங்கள் அதை வெளியில் இருக்கிறவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க சாமி. பாருங்கள், சித்தவித்தை பயிற்சி எடுக்கும்போது சிவானந்த பரமஹம்சர் வந்து குருபரான சாமிக்கு எப்படி சொல்லி தந்தார் அப்படிங்கிறத குருபரானந்த சாமி இங்கே தெளிவாக போட்டு வச்சுருக்காரு பாருங்கள். எப்படி பயிற்சி பண்ணணும் அப்படிங்கிறத தெளிவுபடுத்தியிருக்காரு பாருங்கள். சிவானந்த பரமஹம்சருடைய படத்தை கீழே வச்சு கண்கள் வந்து புருவ மத்தியத்தில் இருக்கக்கூடிய உயிரை கண்கள் குறி வைக்குதுங்க, அதுக்கு பேர் நோக்கம்னு சொல்லியிருக்காரு. கண்களை பயன்படுத்தி உங்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய உயிரை வந்து கண்கள் மூலமாக குறி வைக்கிறதுக்கு பேர் நோக்கம். முதல்ல அந்த நோக்கத்துக்கு விளக்கம் போட்டிருக்காரு பாருங்க. அது உயிர், கண்கள் ரெண்டும் அந்த உயிரை குறி வைக்கணும் ஒன்று. ரெண்டாவது வந்துங்க, உங்கள் மூச்சு காற்று உயிரிலிருந்து வந்துட்டும் போயிட்டு இருக்குது. அந்த உயிர் காற்றை உள்ளில் பயன்படுத்தி உள்ளிலேயே மேலும் கீழும் ஏற்றி இறக்குவதற்கு பெயர் ஜபம்னு சொல்லியிருக்காரு. அந்த ஜபம் ஒரு 10 நிமிஷம் பண்ணணுங்க. அப்போ தான் அந்த உயிர் எங்கே இருக்குன்னு நம்ம உணர முடியும். அப்போ உணர்ந்த பின்னாடி தான் நாம் வந்து அந்த உயிரை கண்டுபிடிச்ச பின்னாடி அந்த உயிருக்கு சுகம் கொடுக்க முடியும். அந்த உயிருக்கு சுகம் கொடுக்குற பயிற்சி தாங்க இந்த சித்த வித்தை. அந்த உயிரை சுகம் கொடுக்கறது எப்படின்னா கதாகதம்னு சிவானந்த பரமஹம்சர் சொல்லியிருக்காரு. அந்த மூச்சை வந்து பலமாக ஒரு 10 நிமிஷம் ஊதுனா உயிர் வந்து உங்களுக்கு உணரப்படும். உயிரை உணர்ந்த பின்னாடி மெதுவாக மேலே கீழே ஏற்றி இறக்குனா அதுக்கு பேர் கதாகதம். அதுவும் உள்ளிலேயே நடக்கணுங்க. அப்படி உள்ளிலேயே மேலும் கீழும் நடந்ததுன்னா கண்டுபிடிச்ச உயிருக்கு காற்று, உள்காற்று உள்வழியாக மேலும் கீழும் ஏறி இறங்கி உயிரை தொட்டு வர்றதுனால உயிர் வந்து ஆனந்தப்படுங்க. அந்த பயிற்சி தாங்க இந்த சித்த வித்தை. அந்த ஆனந்தம் அடையிறதுக்கு தாங்க சிவானந்த பரமஹம்சர் வந்து இங்கே வாழ்ந்த குருபரான சுவாமிக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. அதைத்தான் குருபரான சுவாமி விளக்கமாகவே இப்படி வடிவமைச்சிருக்காரு. சிவானந்த பரமஹம்சர் படத்தை வச்சு எப்படி உயிரை கண்களால் குறி வைக்கணும், அதாவது நோக்கணும் அப்படிங்கிறதுக்காக போட்டு வச்சிருக்காரு. இந்த பயிற்சியை வந்து இங்கே தெளிவாக சொல்லி கொடுத்துட்ருக்குறோம். விருப்பப்படுறவங்க இந்த ஆசிரமத்துக்கு, குருபரானந்த சாமி ஆசிரமத்துக்கு வந்து கேட்டிங்கன்னா தெளிவாக சொல்லித்தருவோம். இது கஷ்டமான பயிற்சியே கிடையாதுங்க. இந்த பயிற்சி வந்து நீங்கள் தூங்கும்போது உங்களுக்கு உள்ளில் ஒரு தெளிவான சுவாசம் நடக்கும். உங்களுக்கே அது தெரியாமல் நடக்கக்கூடிய சுவாசம், அந்த சுவாசத்துக்கு கதாகதம்னு பேருங்க. அது உங்களுக்கே தெரியாமல் நடந்து உங்களுக்கு ஒரு 6 மணி நேரம் தூங்கின பின்னாடி ஒரு சுகமான நிகழ்வு ஒன்று நிகழுது. படுத்த உடனே டயர்டாக படுப்பீங்க. ஒரு 6 மணி நேரம் தூங்கின பின்னாடி எந்திரிக்கும் போது ஃப்ரெஷ்ஷாக எந்திரிக்கீங்க. இந்த ஃப்ரெஷ்ஷாக ஆனதுக்கு அடிப்படை காரணம் உங்கள் உள்ளில் சுவாசம் மெதுவாக மேலும் கீழும் நடந்து ஜீவன் ஓய்வெடுக்கக்கூடிய சுவாசம் அது. அந்த சுவாசம் நடக்கும்போது கண்கள் வேலை செய்யாது, காதுகள் வேலை செய்யாது, மூச்சு இயங்குதான்னு தெரியாது, வாய் பேசாது, தொட்டாலும் கூட உங்களுக்கு உணர்வு இருக்காது. எங்கே படுத்துட்ருக்கிறோம் அப்படிங்கிறது கூட உங்களுக்கு தெளிவாக தெரியாது. 6 மணி நேரம் அந்த உள்ளே மேலும் கீழும் மெதுவாக சுவாசம் நிகழ்ந்து கொண்டிருப்பதால், உயிர் ஓய்வு எடுத்து கொண்டிருப்பதால் இந்த ஓய்வு உங்களுக்கு நிரந்தரமாக கிடைக்குது 8-6 மணி நேரத்தில். அந்த சுவாசத்தை தான் சிவானந்த பரமஹம்சர் வந்து எல்லாரும் இந்த மேலும் கீழும் ஏற்றி இறக்கி உயிருக்கு சுகம் கொடுங்க, அந்த கதாகதம் நிகழ்த்துங்க, நீங்கள் ஆனந்தமாக இருப்பீங்கன்னு சொல்லிட்டு தெளிவாக சொல்லிட்டு சிவானந்த பரமஹம்சர் சொல்லி கொடுத்துருக்காரு குருபரானந்த சாமிக்கு. அதைத்தான் இங்கே வந்து சொல்லித்தர்றோம். இது கஷ்டமான பயிற்சி இல்லைங்க. அதாவது கல்யாணம் ஆனவங்க 2 பேரும் வந்து இந்த பயிற்சி எடுத்துக்கிட்டு வீட்டில் பயிற்சி பண்ணிவிட்டு வேலைக்கு போகலாம். வேலைக்கு போய் வேலை செய்யும்போது இந்த கதாகதம் நிகழ்விலேயே நீங்கள் வேலை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஆரோக்கியம் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த ஆரோக்கியம் இருந்துக்கிட்டே இருக்கிறதுனால உங்களுக்கு டயர்ட் ஆகாது. இந்த காலத்தில் கம்ப்யூட்டரில் நிறையா வேலை செய்கிறதுனால மூளை வந்து ஓய்வு தேவைப்படுது, டயர்ட் ஆயிடுது. அதுக்கு இந்த கதாகதம் பயன்படுத்தினீங்கன்னா உடனடியாக உங்களுக்கு ஆரோக்கியம் வந்துடும். மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் வேலை செய்யலாம். அதுக்கு நீங்கள் இதை கண்டிப்பாக பயன்படுத்தலாம். இந்த கதாகதம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு சதா இந்த கதாகதம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா, சதா பிராணாயாமம்னு பேர் அதுக்கு, அதை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி நிறையா உங்களுக்குள்ளேயே வந்துடுது. ஆரோக்கியமாக இருப்பீங்க, ஆரோக்கியமாக இருப்பீங்க, ஆனந்தமாகவும் இருப்பீங்க.
அதனால் இந்த பயிற்சி வந்து சுலபமானது, கஷ்டமான பயிற்சியாக நீங்கள் நினைக்க வேண்டியதில்லை. குடும்பத்தோடு இந்த பயிற்சி எடுக்கலாம். வீட்டை விட்டுட்டு வெளியே போகணுங்கிறது கட்டாயமெல்லாம் கிடையாது. நீங்கள் வேலைக்கும் போகலாம், இந்த பயிற்சியும் எடுத்துகிட்டு இருக்கலாம். இதை தொடர்ந்து செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆரோக்கியமாகவே வாழ்ந்துட்டுருப்பீங்க. எப்போ இந்த வாழ்க்கை வந்து உங்களுக்கு வேண்டாம்னு முடிவாகுதோ அந்த நேரத்தில் வந்து நீங்கள் ஆனந்தமாக உங்கள் ஜீவனை உள்ள ஐக்கியப்படுத்திக்கலாம். அந்த பயிற்சி தான் இங்கே சொல்லப்படுது. இது ரொம்ப சிறப்பான பயிற்சி. இந்த பயிற்சியை எல்லாரும் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவானந்த பரமஹம்சர் வந்து சித்த வித்தை அப்படிங்கிற முறையில் சித்தவேதங்கிற ஒரு நூலில் தெளிவாக எழுதியிருக்காரு. அந்த நூலை வாங்கி படித்து பாருங்கள், ரொம்ப தெளிவாக இருக்கும். இந்த ஆனந்தமான பயிற்சிங்க அது. அதனால் தொடர்ந்து எல்லோரும் செய்யுங்க, இந்த ஆனந்த நிலையை அடையுங்க. தெளிவான இந்த பயிற்சியை கஷ்டம்னு நீங்கள் நினைக்கவே வேண்டாம். ரொம்ப நல்ல பயிற்சி. எல்லாரும் தொடர்ந்து இந்த பயிற்சி செஞ்சு ஆனந்த நிலையை அடைஞ்சு ஆனந்தமாக ஐக்கியமாகணும்னு சொல்லிட்டு நானும் எல்லாத்துக்கிட்டையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இந்த அளவில் இந்த செய்தியை நிறைவுபடுத்துகிறேன். அடுத்து ஏதாவது செய்தி சொல்ல விரும்புனா அப்போ நான் மறுபடியும் சொல்கிறேங்கய்யா. ஆத்ம.